மீனவர்களை பாராட்டி பரிசளிக்கும் விழாவிற்கு வருகை தந்து விழாவின் பேருரையாற்றிருக்கும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பிக்க உள்ள மான் சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பித்திருக்கும் மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மீனவர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிஞ்சாம் புயல் தாக்கி பேரிடர் காலங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னைக்கு தனி கவனம் செலுத்தி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று ஒவ்வொரு அதிகாரிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் பணியில ஈடுபட்டு பேரிடர் காலங்கள்ல வந்து இந்த மக்களை வந்து பாதிக்கக்கூடாது, மீட்கணும் அப்படின்றதுல ஈடுபட்டு வந்த நிலையில் மீனவர்களோட பங்களிப்பு இதுல மிகவும் அதிகமாக இருந்தது. அதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்நேரத்துல முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். மீனவர்கள் வந்து நீங்க படகுகள் வந்து நிறைய வகையில அரேஞ்ச் பண்ணிருந்தீங்க. தேவைக்கு உட்பட்டு அதிகமான படகுகள் தேவை வந்து அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல இருந்த சூழல்ல கூட உடனே உடனே நீங்க அந்த படகுகளை அரேஞ்ச் பண்ணி தந்ததுங்க. அதே போல இந்த பேரிடர் காலங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகளா நாங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். மக்கள் பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் இப்படி எல்லாருமே வந்து களத்துல இருக்கும்பொழுது மீனவர்களும் தொடர்ந்து களத்துல இருந்து பணியாற்றினர். ஒரு சில மீனவர்கள் வந்து மதியம் ஒரு மணி ஆன பிறகு கூட நீங்க மதியம் சாப்பிட்டீங்களான்னு கேட்கும்போது இல்ல, இந்த இடத்துல இன்னும் ஒரு சில பேரை மீட்க வேண்டி இருக்கு, வீட்டுல இருந்து வெளியில வர வேண்டி இருக்கு, அவங்கள மீட்ட பிறகு நாங்க லஞ்சுக்கு போறோம் அப்படின்னு கூட சில பேர் தெரிவிச்சிருந்தீங்க. இப்படி உங்களோட உணவு நேரங்களை கூட நீங்க வந்து ஆஹ் பொருட்படுத்தாமல் பணியில ஈடுபட்டு இந்த பேரிடர் காலங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டீர்கள். இதற்காக உங்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பேற்பட்ட மீனவர்களை அங்கீகரிக்கும் விதமாக இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக இந்நேரத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.